வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாய்துளசி, அதாவது துளசியில் ஒரு வகை. இதுக்கு இன்னொரு பேர் கஞ்சாங்கோரை துளசின்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் இதனுடைய பயனை. அதாவது இந்த துளசியானது குளிர் ஜுரம், இருமல், நீர் கோத்துக்கிறது மற்றும் சளி பிடிச்சிருக்கிறது, இது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்குதுங்க. அதாவது அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு தூசி பட்டாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு புகை உங்களுக்கு வந்து ஒத்துக்கலைனாலோ அலர்ஜி ஆகும் இல்லையா, மூக்குலேருந்து தனித்தனியாக விழும் இல்லையா, அவங்க வந்து இந்த துளசியை பயன்படுத்தினா அது வந்து கம்மியாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதனோட ஜூஸை நம்ம குடிக்கும்போது வயிற்றுக்கடுப்பு, பல்வலி, வாய் துர்நாற்றம் இவையெல்லாம் போகுங்க. இதோட இலையை மென்று சாப்பிட்றதுனால காய்ச்சல், அஜீரணம் மற்றும் வயிற்றுப்போக்கும் குணமாகுங்க. இதனுடைய இலையை உலர்த்தி காய வச்சு அதை வந்து பற்ற வச்சோன்னா அதில் வர புகையினால் கொசு எல்லாம் விரட்டப்படும்னு சொல்கிறாங்க. இதில் ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த நாய் துளசியில் டெர்பினாய்ட்ஸ், ஃப்ளேவோனாய்ட்ஸ், ஃபீனோலிக் காம்பவுண்டு இருக்கிறதுனால இது நோய் கிருமிகளை அழிக்குங்க. இதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல கை கால் மூட்டுக்கு மூட்டு இருக்கிற இடத்துல வீக்கம், வலி இருந்துச்சுன்னா அதையும் போக்குன்னு சொல்கிறாங்க. ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட் இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல பயன் கொடுக்குங்க. முடக்குவாதம் உள்ளவங்களும் இந்த இலையை உபயோகிக்கலாம். அடுத்ததாக இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய செல்கள் சேதமடையாமல் எப்போவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக செல்கள் செயல்பட உதவுதுங்க. இதில் லார்விசிடல் எஃபெக்ட்ஸும் இருக்குங்க. அதாவது பூச்சிக்கொல்லியாக பயன்படுதுங்க. அதாவது கொசு முட்டையிட்டுச்சுன்னா அதிலிருந்து வெளியே வரும் இல்லையா லார்வா, இளம் உயிரி, அதை கொல்றதுக்கு இந்த துளசி பயன்படுதுங்க. மேலும் இந்த துளசி மன அழுத்தத்தையும் கோபத்தையும் குறைக்க உதவுதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலாக வைக்குதுங்க. ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் அதை குணப்படுத்துதுங்க. கல்லீரலையும் சிறுநீரகத்தையும் சுத்தப்படுத்துதுங்க மற்றும் இதயத்தையும் பாதுகாக்குதுங்க மற்றும் சரும ஆரோக்கியத்துக்கும் சிறந்ததுங்க. நம்ம நாட்டில் இதுக்கு பல பேர் வச்சுருக்காங்க. நாய் துளசின்னு பேர் வச்சுருக்காங்க, காஞ்சாங்கோரை துளசி, திருத்துழாய் துளசி மற்றும் சங்கரன் துளசி. இதை ஆல்கஹால் டிஞ்சராகவும் எண்ணெய் தயாரிப்பிலும் பயன்படுத்துகிறாங்கங்க. இங்கிலீஷில் அமெரிக்கன் பேசல்ஸ், Ocimum americanum சொல்கிறாங்க. இந்த துளசியை ஜூஸாக, பொடியாக, இல்லை சாலடில் மிக்ஸ் பண்ணி, அப்படி இல்லைன்னா சமையலில் சேர்த்து, இல்லைன்னா வெறும் வாயில் மென்று நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்ல பயன் கிடைக்குதுங்க இயற்கையாகவே. இவ்வளோ நேரம் வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு நன்றிங்க.